ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இரவு சாப்பாடு சாப்பிட்றதுக்காண்டி பக்கத்தில் இருக்கிற ஒரு ss hyderabad biryani அந்த கடைக்கு போய் கொண்டிருக்கிறோம். ஆஹ் இதுவும் நாங்கள் இப்போ யூடியூப்ல கணக்கை பார்த்தது தான். ஆனால் இங்கே பிரியாணி ஸ்பாட்டுன்னு பார்க்கக்குள்ள Thalappakatti, Buhari, S S Hyderabad, Salem R R அப்படியான கடைகள் ஃபேமஸாக இருந்தது. அப்போ சரி என்னட்டு நாங்கள் பக்கத்தில் ஒரு ss hyderabad இருந்தது, அங்கே போய் சாப்பிட்டு பார்ப்போம்னுட்டு வழிகிட்டோம். இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் தெரிகிறது தான் ss hyderabad biryani. அங்கே போய் என்ன சாப்பிட்டோம், அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்றது ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குது. கடைசி வரைக்கும் மறக்காம பாருங்க. போன உடனே எங்களுக்கு ஒரு பிரெட் அல்வா ஒன்று தந்தாங்க. உண்மையாக டேஸ்ட்டாக இருந்தது. பிரெட் அல்வா நான் ஒரு இடம் சாப்பிட்டதும் இல்லை, அதான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ இவங்கள்ட்ட நாங்கள் வரைக்குள்ள ஒரு ஆஃபர் கொம்போ மாதிரி இருந்தது, இந்த பர்கர் கிறிஸ்பி சிக்கன். அப்போ அதை ஆர்டர் பண்ணுவோம்னு பார்த்தாங்க. ஆனால் நாங்கள் போன நேரத்துக்கு அது முடிஞ்சு. ஸோ நாங்கள் ஃப்ரைட் ரைஸும் இந்த மட்டன் மிளகு ஃப்ரை என்ன மாதிரி ஒரு ஐட்டமும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க.
அதையும்
இது மட்டன் ரைஸ், இது மட்டன் மிளகு ஃப்ரை, என்ன மட்டன் பெப்பர் ஃப்ரை தான்.
பெப்பர் ஃப்ரை முதல்ல ஃப்ரைட் ரைஸ் மாத்திரம் சாப்பிடுவோம்.
சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
ம் கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு முதல்ல குழம்புல சாப்பிட்ட மாதிரி இருக்கு. அந்த பெப்பர் போட்டு அந்த சிங்கிள் இருக்குல்ல, அது மாதிரி இருக்கு.
மிளகு போட்டு
மிளகு போட்டு
இந்த கறியோட போட்டு மட்டன் என்ன மாதிரி இருக்கு? மட்டனை தனியாக சாப்பிட்டு
அது நான் சுடுகிறேன்.
இப்போ நானும் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
மாதிரி ஒரு டிஷ், அந்த மாதிரி ஒரு டிஷ்.
ஆ ம் அங்கே கொஞ்சம் மட்டன் உரைப்பாக இருக்கும்
ம்
இப்போ.
ம் இல்லை, ஸ்ரீலங்கா
ம் குழம்புல யாழ்லையும் ரொலெக்ஸ் அதுலையும் தான் மட்டன் எடுக்கலாம். இப்போ கூட
அதாவது
ரொலெக்ஸ்
கொஞ்சம் கறியை போட்டு தான் அடிக்கிற உரைப்பா இருக்கு.
சாப்பாடு ஓரளவு டீசெண்டாக தான் இருந்தது. அப்போ நாங்கள் நல்லா சாப்பிட்டோம். ஆனால் சாப்பிட முடிய ஒரு ட்விஸ்ட் இருக்குது பாருங்கள்.
இதனால் திணறிப்போன கடைக்காரர் வேகாத கோழிக்கறியை பிரியாணியில் கலந்து மணக்க மணக்க கொடுத்ததாக கூறப்படுகிறது.
இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்த மாதிரி தான் நாங்கள் சாப்பிட்டுட்டு ஸ்டேட்டஸ் போட இந்த ஃப்ரெண்ட் ஒருத்தன் மெசேஜ் போட்டால், அடே இதுதானே பூட்டினோம்னு. நானும் தேடி பா தேடி பார்த்தா அந்த ரெண்டு மூணு கடைகளுக்கு அந்த டைம் எல்லா இடமும் பார்த்து சீல் வைக்க ஒழிட்டான். இந்த சாப்பாடு கீழே வச்சு செய்கிறது அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்காண்டி. அதே மாதிரி இந்த கடையில் ஒரு இடத்துல ஒரு பிரச்ச அந்த பிரச்சனை இருந்தது, அதாவது சாப்பாடு கீழே வச்சு செய்கிறதோ என்னவோ அந்த பிரச்சனை ஒன்று இருந்தது. இன்னொரு கடை, அதாவது இன்னொரு பிரான்ச்சில் இந்த மாதிரி ப பழுதா போச்சோ மற்றது அவியாத சிக்கன் கொடுத்து வயிற்றலடி அந்த மாதிரி ஒரு சி பிரச்சனை போய்கிட்டு இருந்தது. நாங்கள் சாப்பிட்டுட்டு ரூமில் போய் தான் இதெல்லாம் பார்க்க கோதாரி இவங்க இப்போதான் திறந்த இப்போ அதாவது பூட்டி திரும்ப திறந்தாங்களா என்னன்றே தெரியாம அவங்களோட பிரான்ச், அதாவது டி நகர்ல இருந்தது என்ன மாதிரி தெரியல எங்களுக்கு. பூட்டி திறந்தாங்களா இல்லாட்டி ஓப்பன்லான் இருந்தா தெரியல. இப்போ நாங்கள் போயிட்டு ஓகே அவங்களோட இன்னொரு பிரான்ச்சில் இப்படி நடந்தது, இங்கே போய் அவசரப்பட்டு சாப்பிட்டோமே என்ன மாதிரி தான் யோசிச்சு கொண்டு இருந்தாங்க. நல்ல வேளை அடுத்த நாள் எங்களுக்கு ஒன்றும் அப்செட் ஆக்கல. ஆனால் ஒரு மாதிரி இருந்தது. என்ன நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு வந்து அதுக்கு பிறகு இப்படி பூட்டின கடைன்னு தெரிய, அட எந்த கடையை தான் நம்பி போய் சாப்பிட்றேன்ன மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ss hyderabad பக்கம் போகல. நாங்கள் கூடுதலாக இந்த சைவ கடை மற்றது தலப்பாக்கட்டி அப்படித்தான் தேடி போய் கொண்டிருந்தோம் நாங்கள். ஏன்னா வேற வழி இல்லை, எங்கே போய் சாப்பிட்றன்னதும் படிவா தெரியல. இப்போ அதுக்காண்டி அப்படி போனது. நல்ல வேளை நாங்கள் அந்த மூடு மூடு போடுற மாதிரி ஒரு கடைக்கு போய் சாப்பிடல. சாப்பிட்டு இருந்தோம்னா சரி.